வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி எபிசோடில் என்ன நடந்தது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நேற்று விஜய் சேதுபதி தரமான ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டு போயிட்டார். யார் யாரை எப்படி ட்ரீட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து கமல் சார் மாதிரியே இறங்கி பண்ணிட்டு போயிட்டார் அப்படிங்கிறது தான். அதை தாண்டி இன்றைக்கும் வந்து தரமான சம்பவங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் நிறைய பேர் கேட்குறது, சார் நேற்று வந்து ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் முதல்ல சேவ் பண்ணிட்டாங்க, ஆனால் முதல் இடத்துல இருந்தது முத்துக்குமார் தானே, முத்துக்குமாரனை வந்து இது வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டு சேவிங் பண்ணவே இல்லை, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மெயினான ரீசன் வந்து முத்துக்குமரனுக்கு அதிக ஓட்டுகள் இங்கே இருக்குது, அஃபீஷியலில் இல்லையா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே ஓட்டு போடுறவங்க கண்டிப்பாக அங்கேயும் ஓட்டு போடுவாங்க. ஆனால் எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த முதல் ஓட்டு போடுறவங்கள வந்து எப்போவுமே முதல்ல வரவங்கள கொஞ்சம் டம்மி பண்ணியே வைப்பாங்க. ஏன்னா அவங்கள வந்து மாற்றி விட்றதுக்காக, கொஞ்சம் குழப்பி விட்றதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஓட்டுகளை கரெக்டாக சொல்ல மாட்டாங்க. அதுதானே ஒரு வெற்றியாளனுக்கு தகுதி. நமக்கு ஓட்டு இருக்கா இல்லையா, இருந்தால் ஒரு மாதிரியும் இல்லைனா ஒரு மாதிரியும் விளையாடக்கூடாது. நம்ம கேம் கரெக்டாக இருக்குது, நம்ம நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம் அப்படின்னு போனாவே அவங்களுக்கு வந்து அந்த வெற்றி கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான். அது வந்து நீங்கள் போன சீசனில் அர்ச்சனாவுக்கும் பார்த்துருக்கலாம், பல இடங்களில் அவங்க வந்து ஃபஸ்ட்டு சேவிங் பண்ண பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்படியே நீங்கள் ஒவ்வொரு சீசன்லையும் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம முதல் இடத்துல வரவங்கள கொஞ்சம் ரொம்ப ஹோஸ்டே கொஞ்சம் டாமினேட் பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஏன்னா அதை எடுத்துக்கிட்டு அவர் எப்படி விளாட்றாரு அப்படிங்கிறது தான் இந்த கேமோடைய சுவாரஸ்யம். அதனால் முத்துக்குமாருக்கு அப்படி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். அதை தாண்டி இன்றைக்கி டபுள் எவிக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவரே ஒத்துக்கிட்டார் ஃபஸ்ட்டு ப்ரோமோவில். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே என்ன நடந்தது அப்படின்னா, இந்த வார கேப்டன்சி அது எப்படி நடந்தது அப்படிங்கிறது தான். இதில் ஜெஃப்ரி மேலே முக்கால்வாசி பேர் அதிருப்தியை தான் தெரிவிச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேப்டன் அப்படிங்கிறத தாண்டி அந்த டீமுக்குள்ளே அவர் போய் மாட்டிக்கிட்டனால பல இடங்களில் அவர் வந்து பயாஸ்டாக தான் இருந்தார். அதை வந்து அவர் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் அதான் உண்மை. அதனால் அது அவர் மேலே தப்பு கிடையாது அப்படின்னாலும் அந்த டீமில் இருக்கவங்களும் வந்து அதை கொஞ்சம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான். அதனால் அவருக்கு கொஞ்சம் ரோஸ்ட்டுகள் விழுந்திருக்கு அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அதிகமாக பேசப்பட்டது அப்படின்னா இந்த வாரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்துக்கள் அது போணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த டாஸ்க்கை பற்றின அந்த தொடர்ந்து அது அதுதான் எப்போதுமே போகும் இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக கொஞ்சம் இருந்த பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அதில் ஃப நம்ம ரெண்டாவது ப்ரொமோவில் பார்த்துருந்த மாதிரி தர்ஷிகா, ஜாக்லின், சௌந்தர்யா இந்த பிரச்சனையை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாகவே பேசியிருக்காரு. நேற்று அந்த கோவா கேங்கை வந்து ரோஸ்ட் பண்ணார் அப்படிங்கிறத தாண்டி அந்த பிரச்சனைக்கு என்ன காரணம், ஏன் இதெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி நிறைய பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்முடைய அன்ஷிதாவுடைய விஷயமும் கேட்கப்பட்டிருக்கு. இதில் அன்ஷிதா மேலே தான் நிறைய தவறுகள் இருக்குது. ஃபஸ்ட்டு விளையாண்ட த தர்ஷிகாட்டையும் வந்து அன்ஷிதா வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க, அதையும் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து கேம் விளையாடும்போது நான் வெளில போகிறேன் வெளில போகிறேன் என்னால் முடியாதுன்னு தூக்கி போட்ட அந்த ஒரு விதத்தையும் வந்து அவர் கண்டிச்சிருக்காரு. ஒரு கேமுக்காக உள்ளே வந்துட்டு என்னால் இதை பண்ண முடியல, நீங்கள் தோற்று உங்களுடைய தோல்வியை சொ ஒப்புத்து உங்கள் தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நீங்கள் அப்படி பண்ணீங்களா, இல்லை உங்களால் விளையாட முடியலன்னு தூக்கி போட்டு போனீங்களா அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காரு. விளையாட முடியலன்னா நீங்கள் அந்த அந்த கேமை உங்களால் விளையாட முடியலன்னா நீங்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணிக்கிட்டாவே அதோட முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறமேட்டுக்கு ஏன் ஓவராக பண்ணீங்க அப்படிங்கிறதையும் மற்றவங்களுடைய கேமையும் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதாக சொல்கிறாங்க. இது வந்து அன்ஷிதா அன்ஷிதா மேலே வந்து நிறைய தவறுகள் இருக்குது. ஆனந்திக்கு ஒரு அநியாயம்னா இவங்க போய் நின்னது, இந்த மாதிரியான விஷயங்களும் அவங்க பண்ணியிருக்காங்க, அதுவும் கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு தர்ஷிகா, ஜாக்லின், சௌந்தர்யா இவங்களுடைய அந்த பிரச்சனையும் வந்து கேட்கப்பட்டிருக்கு. இதில் அதிக தவறுகள் யார் மேலே இருக்குன்னா ஜாக்லின் மேலே தான் இருக்குது. காரணம் என்னென்னா, அந்த கேமுக்குள்ளே பர்சனலாக வந்தாங்க அப்படிங்கிற பொழுது அந்த பெரிய தவறு வந்து அங்கே தான் இருக்குது. ரெண்டாவது வந்து அவங்க ப்ரோவோக் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, அது தவறு அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் வாரம் ஃபுல்லாக இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ச தப்பு தான் அப்படின்னு சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குது அப்படிங்கிறது விஜய் சேதுபதியுடைய நியாயமான கேள்விகளில் இதுவும் ஒன்று. எப்போதும் அதை கேட்பார். நீங்கள் ஒரு தப்பை பண்ணிவிட்டு அதை வந்து கேள்வி கேட்டால் ஆமாம் சார் தப்பு தான் சார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காரு. முக்கியமாக ஜாக்லின் வந்து சீப்போ அப்புறம் இன்னொரு வார்த்தையும் யூஸ் பண்ணாங்க, இது எல்லாத்தையுமே வந்து கேட்டிருக்காரு. அதுக்கப்புறமேட்டுக்கு தர்ஷிகாவுக்கும் ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷனில் நீங்கள் அப்படி சொல்லும்பொழுது அது அப்படி தானே எடுத்துக்கப்படும், வேறு எப்படி எடுத்துக்கப்படும் அப்படிங்கிறது உங்களுடைய வார்த்தைகளில் நீங்களும் கவனமாக இருந்திருக்கணும் அப்படிங்கிறதையும், ஜாக்லின் மேலே தான் அதிக தவறு இருக்குது. அவங்க வந்து ப்ரொவோக் பண்ணது, ரொம்ப ரியாக்ட் பண்ணி இது பண்ணதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ரொவோக் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்பட்டிருக்கு. அந்த கான்வர்சேஷனில் ஜ நம்முடைய சௌந்தர்யா உள்ளே பூந்து தள்ளி விட்டது, இந்த மாதிரியான விஷயங்களையும் வந்து கேட்டிருக்காரு. அது ஏற்கனவே போன வாரம் சொன்னது தான், ஒருத்தவங்க மேலே கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து அவர் கேட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நடந்ததுக்கப்புறமேட்டுக்கு தான் கடைசியாக வந்து தர்ஷிகா மஞ்சரிக்கான ஒரு நியாயத்தை வந்து எடுத்து பேசியிருக்காரு. Manjari வந்து இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ஒரு மாதிரி தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இப்போ மஞ்சரியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஃபுல்லாகவே ஒவ்வொருத்தவங்களும் தொடர்ந்து டார்கெட் பண்ணப்பட்டாங்க. முக்கியமாக அந்த ஏஞ்சலாக வந்தவங்க எல்லாருமே அவங்கள வந்து முதல்ல டார்கெட் பண்ணாங்க. முக்கியமாக அன்ஷிதா அவங்க தான் ரொம்ப ஓவராகவே ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் அவங்கள வந்து கிண்டல் பண்ணுறது, அவங்கள கிண்டல் பண்ணால் மற்றவங்க சிரிக்க வைக்கிறது, மற்றவங்க கிண்டல் பண்ணும்போது இவங்க விழுந்து விழுந்து சிரிக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து தொடங்கி வச்சது அவங்க தான். அவங்கள பார்த்து தான் மற்றவங்களும் நடந்துக்க ஆரம்பித்தாங்க. அதை கண்டிச்சாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் இந்த பக்கம் ஜெஃப்ரியை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு. அவங்க அந்த தயிர் கேட்ட விஷயத்தில் நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டீங்களான்னு அதில் வந்து அவர் அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்காரு. உண்மையை சொல்ல போகணும்னா ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒத்துக்கலை. அதாவது குரூப்பில் உள்ளவங்க தான் டிஸ்கஸ் பண்ணாங்க, அதை கண்டுக்காத மாதிரி நின்றுட்டார். ஆனால் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதையும் வந்து கூப்பிட்டு கேட்டிருக்காரு. அவர் கேப்டனாக இருந்து இப்படி நடுநிலை தவறுனா எப்படி அப்படிங்கிறதையும் வந்து கேட்டிருக்காரு. இப்போ கேப்டனுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அதே போல் ஒரு கேப்டனாக நீங்கள் நடந்திருக்கணும் இல்லையா அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்காரு. அடுத்தது வந்து தர்ஷிகாவுக்கு. தர்ஷிகா வந்து அவங்க கேட்கும்பொழுது அவங்களுடைய பார்ட், அவங்களுக்குன்னு பிக் பாஸ் வீட்லேருந்து தராங்க, அது அவங்களுடைய ரேஷன் தானே, பிக் பாஸ் தானே அதுக்கு செலவு பண்ணுறாரு, அந்த காசு வந்து அவங்களுது, அவங்க யாருமே வீட்டில் உள்ளவங்க யாருமே அதுக்காக காசு கொடுக்க போகிறதில்ல, பிக் பாஸே வந்து தராங்க. அந்த டீமே ஒரு ஒருத்தவங்களுக்குன்னு ஒரு ஃபுட்டு அப்படின்னு சொல்லி பணம் கொடுக்குறாங்க, ரேஷன் தராங்க. அந்த ரேஷனில் அவங்க கேட்குறத உங்களுக்கு கொடுக்குறதுக்கு என்ன தடை அப்படிங்கிறது ஒரு நியாயமான கேள்வியும் முன் வச்சுருக்காரு. அவங்களும் வந்து தர்ஷிகா பொறுத்த வரைக்கும் எதுக்குமே ரெகுலேட் பண்ணுற மாதிரி இல்லை, ரொம்பவே வந்து ஒரு ஆட்டிடியூட் காட்டுற மாதிரியே ஆமாம் சார், அதுதான் சார், அப்படி தான் சார், இப்படி தான் சார் மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களுக்கான ஒரு அந்த கேடை அவங்க கேட்கும்பொழுது நீங்கள் கொடுத்துருக்கலாமே, பாலை கொடுத்துருந்தா அவங்களே தயிராக்கி இருப்பாங்களே, ஏன் கொடுக்கலன்னும் பொழுது, இல்லை சார் டீமில் யாரும் ஒத்துக்கலை, அதை எப்படி சார் ஒருத்தவங்க தர முடியும் அப்படின்னும் பொழுது நியாயமாக நீங்கள் ரவா லட்டு பண்ணீங்களே அது எப்படி அப்படிங்கிற ஒரு இஷ்யூ எடுத்துகிட்டு வந்துட்டார். அதுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல. கண்டிப்பாக அடுத்து வர வர வாரங்களில் மஞ்சரியை பற்று பொறுத்து அவங்களுடைய பார்வையை மாறலாம். ஏன்னா மஞ்சரியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி நடத்துகிறாங்க அப்படிங்கிறது அது இந்த வாரம் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். அவங்க கேள்வி கேட்குறாங்க, சண்டை போடுறாங்க அப்படிங்கிறதுக்காக பர்ஸ்னலாக ரொம்பவும் போய் நிறைய பேர் அட்டாக் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அன்ஷிதாவாக இருக்கட்டும், சௌந்தர்யாவாக இருக்கட்டும், ஜாக்லினாக இருக்கட்டும், நம்மளுடைய ஜெஃப்ரியாக இருக்கட்டும், அந்த கோவா கேங்கில் இருக்கிற எல்லாருமே அதை சேர்த்து பண்ணாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சில இடங்களில் மாறணும் அப்படிங்கிறது தான் விஜய் சேதுபதியுடைய எண்ணம், மக்களுடைய எண்ணமும். ஏன்னா நமக்கு பிடிச்சவங்களே கோவா கேங்கில் இருக்காங்க, ஆனால் அவங்களே அதை பண்ணும்பொழுது நம்மளாலே ஏற்றுக்க முடியல அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எவிக்ஷன். இதை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த ரெண்டு பேர் தான், ஆனந்தி அப்புறமேட்டுக்கு நம்மளுடைய சாஞ்சனா அப்படிங்கிறது. சாஞ்சனாவுக்கு பின்னாலே இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, அதை அவ்வளோ சீக்கிரம் ஏன் முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ரெண்டு எவிக்ஷன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் தான். ஆனால் இது வரைக்கும் நான் சொல்கிறேன், இந்த ரெண்டு பேர் தான் வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறத வந்து யாருமே அஃபிஷியலாக சொல்லலை. எல்லாம் ஒரு யூகங்கள், சிலர் சொல்கிறத வச்சு இன்னொருத்தவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர அஃபிஷியலாக எங்கேயுமே டிக்ளேர் பண்ணல. நான் ஏற்கனவே பல வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். போன வாட்டிலாம் சனிக்கிழமை நடந்துரும், சனிக்கிழமை ஈவினிங்கே யார் வெளில போயிட்டாங்கன்னா அஃபிஷியலாக அந்த டீமே சொல்லிடுவாங்க. இந்த வாட்டி அதை சொல்கிறது கிடையாது. அவங்களே தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவங்க தான் போயிருக்காங்க, அவங்க தான் போயிருக்காங்கன்ற சொல்லிடுவாங்க. அது ஒரு வைரலாக போகும். ஆனால் ஷோ பார்க்கும்போது வேறு சிலர் போயிருப்பாங்க. இதுதான் வந்து இந்த சீசனில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நிறைய பேருடைய ஒட்டுமொத்த கருத்து வந்திருக்க விஷயம் பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான். ஆனால் அதையும் நான் வந்து கன்ஃபார்மாக சொல்ல விரும்பலை. ஏன்னா ஷோ பார்க்கும்போது எப்படியும் நமக்கு தெரிஞ்ச பேரும் இவங்க தான் போக போகிறாங்க, இவங்க ரெண்டு பேர் தான் அப்படிங்கிறது. ஸோ இதுதான் இந்த வாரம் நடந்திருக்கு. விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஒரு பெஸ்ட்டான ஒரு அவர் ஒரு ஹோஸ்ட்டாக வந்து நின்றுருக்காரு. எல்லாத்தையுமே வந்து அட்ரஸ் பண்ணி கேட்டிருக்காரு. அதுவும் இந்த வாரம் நிறைய மரியாதைகள் கொடுத்தாரு எல்லாருக்கும். உட்காருங்க, நில்லுங்க, வாங்க, போங்க, இந்த ஒருமையில் பேசுகிறது கூட சொல்லாமல் அழகாகவே வந்து அதை நடத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட கமல் சார் பண்ண மாதிரியே தான் இருந்தது. எந்த கோபத்தையும் நிறைய ப்ரோவோக் பண்ணாங்க விஜய் சேதுபதியை. அதை கூட அவர் வெளியில் காமிச்சிக்காமல் சிரிச்சுக்கிட்டே கூலாக வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அழகாக உட்காருங்க, சரி நீங்கள் பேசுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் அவர் முன்னெடுத்தார். அது வந்து பாராட்டுக்க வேண்டிய ஒரு விஷயம். காரணம் என்னென்னா, கடந்த சில வாரங்களாகவே அவர் வந்து ரொம்ப நெகட்டிவாக கொண்டு போயிட்டாங்க. இந்த நெகட்டிவிட்டியை கண்ட்ரோல் பண்ணுறதும் அதை கம்மி பண்ணணும், அதுக்கு என்ன தன்னுடைய சைட்லேருந்து எது பெஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் தன்னுடைய மைனஸையும் அவர் சரி பார்த்துட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இதில் கமல் சார்கிட்ட பேசினதாக கூட ஒரு ரிவ்யூவர் சொன்னார். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேபி இருந்திருக்கலாம், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. மேபி அதெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ணி தன்னுடைய மைனஸ்லாம் எடுத்துகிட்டு ப்ளஸ்ஸை மட்டும் கொடுக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அதில் வந்து சேதுபதி, விஜய் சேதுபதி வந்து தன்னுடைய இந்த வாரம் அவருடைய ஹோஸ்ட் வீட்டில் உள்ளவங்களை தாண்டி இவருடைய இதுவும் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது. இந்த வாரமே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு வாரமாக தான் இருந்தது அப்படிங்கிறது தான். நாளையிலிருந்து இந்த கேம் ஒரு புது மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறது. ஏன்னா ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற பழைய ஓல்டு கண்டஸ்டன்ட் தான் அனுப்புகிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, யார் யாரை எப்படி எப்படி ரோஸ்ட்டு பண்ணுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டாரு. இது இந்த கேமை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணும். சரி, நம்ம இனிமேல் இப்படி தான் விளையாடணும்னு. ரெண்டாவது, இந்த குரூப்பிசம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு டீமில் உள்ளவங்க கொஞ்சம் நல்லா விளையாடுவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.